டிட்வா புயலின் எதிரொலியாக பாம்பன் கடல் பகுதி வழக்கத்திற்கு மாறாக கடும் சீற்றத்துடன் காணப்பட்டு வருவதுடன் காற்றின் வேகம் 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசி வருவதால் பாம்பன் பாலம் வழியாக ராமேஸ்வரத்திற்கு ரயில் சேவை நிறுத்தம். திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி டிசம்பர் 2 முதல் 5ஆம் தேதி வரை போக்குவரத்து மாற்றம். கனரக வாகனங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பிவிடப்படும் என மாவட்ட காவல்துறை அறிவிப்பு. பிரதமர் மோடியின் அழைப்பை ஏற்று 2 நாட்கள் அரசு முறை பயணமாக டிசம்பர் 4ஆம் தேதி இந்தியா வருகிறார் ரஷ்ய அதிபர் புதின். டெல்லியில் நடைபெறவுள்ள இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். ஐரோப்பிய நாடான இத்தாலியில் பெண்களை கொலை செய்யும் குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கும் சட்டம் நிறைவேற்றம். 2024ஆம் ஆண்டில் மட்டும் இத்தாலியில் 106 பெண்கள் கொலை. இதில் பெரும்பாலான பெண்கள் அவர்களின் கணவர்கள் அல்லது முன்னாள் கணவர்களால் கொலை செய்யப்பட்டுள்ளனர். டிட்வா புயலில் கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களை தங்க வைப்பதற்காக கொழும்பு கிரிக்கெட் மைதானத்தை அவசரகால பேரிடர் முகாமாக மாற்ற இலங்கை அரசு முடிவு. ஆபத்தான பகுதிகளிலிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட 3000 மக்களை இங்கு தங்க வைத்து அடிப்படை வசதிகளை வழங்க ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் முழு உடல் நலத்துடன் உள்ளார். அவரை பற்றி சமூக ஊடகங்களில் பரவி வரும் தகவல்களில் உண்மை இல்லை. சிறையில் அவருக்கு தேவையான அனைத்து பராமரிப்புகளும் வழங்கப்படுவதாக அடியாலா சிறை நிர்வாகம் தெரிவிப்பு. பல்வேறு வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்ட அவர் கடந்த 2023 ஆகஸ்ட் முதல் சிறையில் உள்ளார். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபத்தை ஏற்ற உத்தரவிடக் கோரிய வழக்கை தீர்ப்புக்காக தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்து மதுரை அமர்வு உத்தரவு. மதுரை ஏழுமலையைச் சேர்ந்த ராம ரவிக்குமாரின் மனு மீதான தரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட நீதிபதி விசாரணையில் அனைத்து தீர்ப்பை ஒத்திவைத்தார். ஹாங்காங் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடங்களில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 128ஆக உயர்வு. 200 பேர் மாயம். கட்டடங்களில் இருந்த எச்சரிக்கை ஒலி அமைப்புகள் பழுதடைந்திருந்ததும் இத்துயரத்திற்கு ஒரு முக்கிய காரணம் என ஹாங்காங் தீயணைப்புத்துறை கூறியுள்ளது. கடும் மழை வெள்ளத்தால் நிலை குலைந்து உள்ள இலங்கைக்கு நிவாரண உதவிகளை செய்ய ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயரில் உதவியை அறிவித்தார் பிரதமர் மோடி. முதற்கட்ட நிவாரணப் பொருட்கள் அவசரமாக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கூடுதல் உதவிகளை வழங்கவும் தயாராக இருப்பதாகவும் அறிவிப்பு.
டிட்வா புயலில் இலங்கை கடும் பாதிப்பை சந்தித்துள்ள நிலையில் மீட்பு பணிகளில் இந்திய ஹெலிகாப்டர்கள் ஈடுபட உள்ளன. இந்தியாவின் கடற்படை போர்க்கப்பலான INS Vikrant தற்போது கொழும்பில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதால் அதில் உள்ள ஹெலிகாப்டர்கள் மீட்பு பணிக்கு செல்ல இருக்கின்றன.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.